Hello friends, welcome to my channel Cook with Abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீடே மணக்கிற மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறாங்க. கத்திரிக்காய்க்குள்ளே ஸ்டஃப் பண்ணி சூப்பரான ஒரு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். இது இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் வச்சு வச்சு சாப்பிட்லாம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோன்னே ஒரு இருபது சின்ன வெங்காயம் இது மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இதோட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், துருவி வச்சிருந்த தேங்காய் ஒரு மூணுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த தேங்காய் லைட் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் பாருங்கள், நல்லா இந்த கலருக்கு வந்துடணும். இப்போது அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக அப்படி வதக்கி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளுக்கு வந்து மிளகாய் தூள் கரிஞ்சிடக்கூடாது. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் வச்சு இதை நல்லா ஆற வச்சிடலாம். இதாங்க நம்ம வந்து கத்திரிக்காய்க்கு அரைக்க போகிற ஸ்டஃப்பு. இதை வந்து நல்லா ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைக்க வேண்டாம், இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூட கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காய் நம்ம நாலாக நறுக்கியிருக்கேன். நம்ம கத்திரிக்காய் வந்து நறுக்கிறப்ப இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டால் கருக்காது. இப்போ நம்ம ஏற்கனவே ஸ்டஃப் ரெடி பண்ணியிருக்கோம்ல, இது மாதிரி நாலாக வெட்டுன்னு அந்த கத்திரிக்காய்க்குள்ளே அந்த ஸ்டஃப்பை திணிச்சிடுங்க. இது மாதிரி நம்ம எல்லாட்டையும் வச்சிடலாம் கத்திரிக்காய்க்குள்ளே. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கத்திரிக்காய் சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட வயலட் கலர் கத்திரிக்காய் கிடைச்சா அந்த கத்திரிக்காயில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊரில் கிடைக்காது. இப்போ நான் வந்து கத்திரிக்காவை வந்து இப்போ ஃப்ரை பண்ண போகிறேன். நம்ம ஏற்கனவே வதக்கணும்ல, அதே பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இந்த கத்திரிக்காய் வந்து ஃப்ரை பண்ணிடலாம். இது அடுப்பை பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது மாதிரி லைட்டாக குலுக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து கரண்டியை போட்டு கிண்டாதீங்க, கத்திரிக்காய் வந்து உடஞ்சிடக்கூடாது. அதனால் லைட்டாக இது மாதிரி லைட்டாக பெரட்டி விட்டு மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா சுருங்கி வெந்து வந்துடும். நம்ம அதுக்குள்ளேயும் வந்து புளி கரைச்சல் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு பெரிய எலும்புச்சம்பளம் சைஸ் அளவுக்கு புளி நனைய போட்டிருந்தேன். அந்த புளியை வந்து நல்லா அந்த தண்ணி மட்டும் வடிச்சு எடுத்துக்கிறேன். ரெண்டு வாட்டி புளி தண்ணி வந்து இது மாதிரி கரைச்சி எடுத்துக்கிறேன். ஏற்கனவே அந்த ஸ்டஃப் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மிச்சம் இருக்கிறதையும் அந்த புளி தண்ணியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து உங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே அந்த ஸ்டஃப்பில் மிளகாய் தூள் சேர்த்துக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கேன். கொஞ்சம் உப்பு குழம்புக்கு தக்குன்னு சேர்த்துக்கிறேன். இது வந்து குழம்பு மிளகாய் தூள், இது வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டுப்போம். இது மாதிரி கையில் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து குழம்புக்கு வந்து இது ரெடி ஆயிடுச்சு புளி தண்ணி. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். கத்திரிக்காய் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்மளுக்கு பாருங்கள் அரை வேக்காடு தான் வெந்திருக்கு. அதனால் திருப்பி மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓரளவுக்கு நல்லா கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் பார்க்குறப்பே தெரியும் அந்த காயெல்லாம் நல்லா சுருங்கிருச்சு. இப்போது நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெயை வடித்து ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே எண்ணெயில் நம்ம குழம்பு தாளிச்சிருவோம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சோம்பு. இதை நல்லா பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு நாலுலேருந்து அஞ்சு பூண்டு பல், மூணு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா நம்மளுக்கு வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை நல்லா இது மாதிரி புழிஞ்சு விட்டு விட்டுடுறேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சீக்கிரம் தக்காளி மசிஞ்சிடும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுப்போம். இந்த தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வேகிறதுக்காக நான் மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வைக்க போகிறேன். இப்படி மூடி போட்டு வச்சோன்னா நம்மளுக்கு தக்காளி சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், நல்லா தக்காளி வந்து வெந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? இது மாதிரி மூடி போட்டு பண்ணோன்னா தக்காளி வெந்துடும். நம்மளுக்கு நல்ல வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை வந்து இதில் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கட்டியாக வச்சு சாப்பிட்றப்ப தான் செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப தண்ணியாக வச்சு சாப்பிடாதீங்க, கொஞ்சம் கட்டியாக்கி சாப்பிடுங்க. இதை மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டுருவோம். இந்த தண்ணி ஓரளவுக்கு நல்லா வற்றி வரும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அந்த மசாலா வாசனை எல்லாம் போயிடும். நான் வந்து இந்த கத்திரிக்காய் ஆட் பண்ணுற கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சுங்க.
நான் இந்த மாதிரி நல்லா ஒரு அளவு குழம்பு வற்றினதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த கத்திரிக்காய் வந்து இதில் சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்து கொதிக்க விட்டுட்ருக்கேன். இந்த டயத்தில் உப்பு புளிப்பு எல்லாம் செக் பண்ணி தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மூடி போட்டு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வந்து வச்சுருங்க. நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கட் இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து சூப்பராக கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணுறப்பே அவ்வளோ வாசமாக இருக்குது. இதில் ஒரு ஃபைனல் டிப் என்னென்னா, இந்த குழம்புல வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் இல்லைன்னா நீங்கள் சர்க்கரை நார்மலாக ஜீனி கூட சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. வெல்லம் வந்து ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு ஒரு வெல்லம் வந்து நல்லா நச்சுட்டு சேர்த்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, தூக்கி கொடுக்கும் இந்த குழம்பு. அது மாதிரி நீங்கள் வெல்லம் சேர்க்குறப்ப நல்லா உப்பு உரப்பு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. திருப்பி செக் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி மூடி போட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி போட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. பாருங்கள், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா வீடே கம கமக்கிற மாதிரி செம்மையாக ரெடி ஆகிருக்குங்க. இதை நீங்கள் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம், வச்சு வச்சு சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.